வணக்கம், ஜெய்ஹிந்த். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த அந்த கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நேற்று நடைபெற்றுச்சு. இதில் நம்ம எல்லாருமே விரும்புகிற மாதிரியே பார்த்தீங்கன்னா, அந்த நீதிபதி அவர்கள் என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, இனிமேல் இந்த வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு சிறப்பு குழுவும் அவங்களே அறிவிச்சாங்க. இது ரொம்பவும் வரவேற்கத்தக்க, விரும்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு தான் பார்க்குறேன். இது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான், இன்னும் இந்த தீர்ப்பு முடியலை. இது ஒரு இடைக்கால தீர்ப்பு. சிபிஐ விசாரணை பண்ணும். இதற்கான முடிவுகள் இனிமேல் தான் வரும். அதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அதற்கு முன்னாடி இந்த சிபிஐக்கு மாற்றத்துக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா டிவிகே கிடையாது. டிவிகே ஒரு கட்சியாக அவங்க அப்படி போய் அணுகுனாங்கன்னா கண்டிப்பாக அது அரசியல் தான் பார்க்கப்படும். எங்களுக்கு இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறது, திமுக மேலே நம்பிக்கை இல்லை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் உச்சநீதிமன்றங்கள் பார்ப்பாங்க. அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தரோட மனு, இன்னொருத்தர் மனு இருக்கு, அவர் பேர் தெரியல எனக்கு. அந்த செல்வராஜ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பெற்றோர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தன் கூட்ட நெரிசலில் தங்களோட பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் அவர்கள் தான். இவர்கள் வந்தும் ஒரு மனு வந்து உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இது வந்து தவெக மனுவோட ஒரு இணைப்பு மனுவா, அதாவது தவெக தான் பிரைமரி மனு, இது வந்து ஒரு செகண்டரி மனுவாக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் அந்த மனுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. அதன்படி பார்த்தீங்கன்னா அதில் சொன்ன மாதிரியே சிபிஐக்கு இவங்க உத்தரவிட்டுட்டாங்க. இது குறித்து திமுகவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு சம்மட்டி அடினா அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. திமுக அதை விரும்பலை, அதில் எந்த விஷயமும் நமக்கு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போது நீங்கள் இந்த நியூஸ் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வரும். இந்த மாதிரி செல்வராஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, எங்களை கையெழுத்து போட சொன்னாங்க, நாங்கள் போட்டுட்டோம், இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, நாங்கள் வந்து ஒரு சாதாரண கூலி வேலை பார்க்கக்கூடிய சாதாரண ஆள், எங்களுக்கு இது ரொம்ப ப்ரெஷராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனோவா காருக்குள்ளே உட்காந்து வீடியோ வெளியிடுறாங்க. எனக்கு அதிலேயே தெரிஞ்சிருச்சு இதற்கு பின்னாடியும் யாரோ இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து, சரிங்களா. இனோவா காரில் உட்காந்து அவர் இந்த மாதிரி என்னை விட்டுருங்கன்னு சொல்கிறது வந்து அங்கே லோக்கல் பாலிடிக்ஸில் யாரோட அழுத்தம் காரணமாக தான் அவர் அறிவிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் சீஃப் ஜஸ்டிஸ் மகேஸ்வரி அவர்கள் ஒரு நல்ல கருத்து சொன்னாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த மனுவை தாக்கல் பண்ணுங்கள், இதையும் சிபிஐ விசாரிக்கும், சிபிஐ கண்டிப்பாக விசாரிக்கும். சிபிஐ விசாரிப்பு எப்படி இருக்குன்னு தெரியும், கண்டிப்பாக அவங்க சாதாரண மக்கள் தான் இருக்கு, மாற்று கருத்தும் இல்லை. பட் இதை உங்களை யார் செய்ய சொன்னால் அந்த கார் எந்துன்னு ஆரம்பிச்சாங்கன்னா அந்த சாதாரண மக்களாக இருக்கக்கூடிய செல்வராஜ் அவர் போன்றவங்களாம் கண்டிப்பாக உளருவாங்க. ஸோ இதில் திமுகவோட பேக்கிங் இருந்தால் அதுவும் கிளியும். அதேமாரி டிவிகே அவர்கள் தான் தவறாக அவர்களை பயன்படுத்தாங்கன்னா டிவிகே தண்டிக்கப்படட்டும், அது நமக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இதுதான், இது குறித்து தான் நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அதே மாதிரி இந்த வழக்கில் முக்கியமான விஷயம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சீமான்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து டிவிகே கட்சி ஆரம்பிக்கும்போது சொன்னார், இந்த குறுக்கு நெருக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கு, சிங்கம் வேட்டைக்கு போகும்போது, புலி வேட்டைக்கு போகும்போது குறுக்கு நெருக்கமாக ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னாங்க. பட் ஆனால் இந்த கரூர் வழக்கில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான் குறுக்கு நெருக்கமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க டிவிகேக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நடுவில். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவரை பொறுத்த மட்டும் ஒன்றே ஒன்று தான், உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கறிஞர் என்ன சொல்கிறாரோ அதே தான் சொல்கிறாரு. சிபிஐ வந்தால் கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்பட்டுரும். டேய், என்னடா கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்பட்டுரும்? இங்கே தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட பர்மிஷன் இல்லாமல் சிபிஐ இங்கே விசாரிக்கவே முடியாது. நீங்கள் வந்து சிபிஐக்கு ஒரு கட்டு போட்டிருக்கீங்க, அது குறித்து பிஜேபியாக சொன்னாங்களா இங்கே கூட்டாட்சி தத்துவம் வேணும், நம்ம எல்லாம் ஒன்றுமே செயல்படணும்னு சொன்னாங்களா? நீங்கள் தானே அந்த கிளைம் வைக்கிறீங்க. போலீஸ் கவர்மெண்ட் விசாரிக்கணுமா இல்லைன்னா கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்பட்டுருமா? உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, டிவிகே மேலேயும் தப்பு இருக்குது. என்னுடைய சிபிஐ கிட்ட கொடுங்களா, அவன் கண்டுபிடிச்சி உண்மையை சொல்லட்டும், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுக்கு அவங்க முட்டு கொடுக்குறது பிரச்சனை இல்லை, சீமான் மாதிரி அவர்கள் முட்டு கொடுக்குறாங்க பாருங்க. கேட்டால் நாங்கள் திமுக கூட மோதுறோம், நாங்கள் திமுக எதிர்க்கிறோம், உங்கள் முட்டு பெரிய முட்டு முரட்டு முட்றா, இதை மட்டும் நான் தம்பிகளுக்கு சொல்லிக்க ஆசைப்பட்றேன். ஏன்னா கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த கரூர் வழக்குலேருந்தே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒருதலை பட்சமாக சீமானோட முகத்திரை கிழிஞ்சு கொண்டு வருது. இது நீங்கள் ஒத்துக்கலாம், அதான் உண்மை. நான் அவர் மேலே உள்ள வன்மத்தெல்லாம் பேசலை. அவர் 15 வருஷமாக கஷ்டப்பட்டு அரசியல் பண்ணியிருக்காரு, அதற்கான மரியாதையை கொடுத்து நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் இதை ஒத்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஏன்னா நானும் ஒரு காலத்தில் சீமானுக்கு ஓட்டு போட்டவன் தான். அதனால் நீங்கள் என்னை எதிரியாக பார்க்கணும் அவசியம் கிடையாது, பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களாலும் சரி, அவர் தம்பிகளாக இருந்தாலும் சரி, இந்த கரூர் விவகாரம் நடக்க போது வந்து அவருக்கு ஒன்றே ஒன்று தான், டிவிக்கேவை அடிக்கணும், தளபதி மேலே தப்பு, நீதி வேண்டும், நீதி வேண்டும். என்ன நீதி? ஒரே நீதி தான். தளபதி டிவிகே மேலே தப்பு, விஜய் அவர்கள் மேலே தப்பு, கட்சியை கலைக்கணும், அவங்களை சோழியை முடிக்கணும். அதான் கேட்டால் இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, விஜயகாந்தோட புலன் விசாரணை நல்லா இருக்குமா? ஏன்னா டே சிபிஐயோட விசாரணைனா உங்களுக்கு என்னன்னு தெரியுமாடா? நான் கேட்குறேன், இப்போ தமிழ்நாடு போலீஸ் வந்து ஒரு டீம் இது பண்ணுறாங்கல்ல, அவங்களால ஒரு எஸ்பியை விசாரிக்க முடியுமா? ஒரு டிஜிபி விசாரிக்க முடியுமா? டிஜிபியோட ஃபோனை வாங்கி அதில் என்னென்ன மினிஸ்டர்ஸ் கால் வந்திருக்கு, எங்கெங்க இருந்தெல்லாம் கான்டாக்ட் வந்திருக்குன்னு விசாரிக்க முடியுமா? பட் சிபிஐ வந்தால் விசாரிக்க முடியும். சிபிஐ வந்தால் எங்கே ஆரம்பிப்பான்? முதல்ல கரூரோட எஸ்பி கிட்ட இருந்தும் கலெக்டர் கிட்ட இருந்தும் ஆரம்பிப்பான். அவங்க கிட்ட இருந்து விசாரிக்க ஆரம்பிக்கணும். அவங்க கிட்ட இருந்து விசாரணை ஆரம்பிச்சு அவங்க செல்லில் யார்கிட்ட இருந்தெல்லாம் கான்டாக்ட் இருந்திருக்காங்க, மினிஸ்டர்ஸ் கான்டாக்ட் என்ன இருக்குது, டிஜிபி கான்டாக்ட் என்ன இருக்குது, எங்கேருந்து உத்தரவு வந்திருக்கு, அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு பின்னாடி தப்பு இருந்தால் கண்டுபிடிக்கட்டும். அப்படி தப்பு இல்லை, இது தமிழ்நாடு சைட்லேருந்து எந்த தப்பு, தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்தோ திமுக சைட்லேருந்து எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தவெக முழுமையாக தண்டிக்கப்படட்டும். அதில் எனக்கே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா 41 பேரோட உயிர் சும்மா இல்லை. ஆனால் நீங்கள் கொடுக்குற முட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாம் தமிழர் தம்பிகள் கொடுக்குற முட்டு, சிபிஐலாம் சும்மா, சிபிஐலாம் சும்மா யார் சொன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு? சிபிஐ ஸ்லோவாக தான் விசாரிப்பாங்க, அவங்களோட வழக்குகள் விசாரணை ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால தான் அதுக்கு ஒரு சிறப்பு குழுவும் நிரூபிச்சிருக்காங்க. அது மாதம் மாதம் அறிக்கை தாக்கல் பண்ணணும். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு போலீஸே விசாரிக்கட்டும், கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிறுபிள்ளைத்தனமான பேச்சு. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய குழுவில் பார்த்தீங்கன்னா அஜய் ரோஸ்தகி, அது யாருன்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. அவர் தலைமையில் அவருக்கு கீழே ஒரு 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம். பட் அந்த 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட இப்போ வேலை பார்க்குறவங்களா இருக்கக்கூடாது. வெளியிலேருந்து நீங்கள் யாருனாலும் 2 பேரை எடுத்துக்கலாம். இந்த 2 பேர், இந்த 3 பேர் அடங்கிய குழுக்கிட்ட வந்து மாதம் மாதம் சிபிஐ தன்னோட விசாரணை எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்குது, என்னென்ன அப்படிங்கிறத தன்னோட ரிப்போர்ட்டாக அவங்கள்ட்ட கொடுக்கணும். இது எந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் தீவிரமாக கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் சொல்கிறாங்க இதெல்லாம் அப்படி ஒரு முக்கியமான விஷயமா கேட்டால் இது ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம். ஏன்னா 41 பேர் உயிரிழந்த ஒரு கூட்ட நெரிசல் உயிர்ந்தது ஒரு அசாதாரணமான சொல். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெரியல, இது பிபிசி, அல்ஜசீரா, அப்படி சிஎன்என் மாதிரியான ஒரு வேர்ல்டு இன்டர்நேஷனல் நியூஸ் சேனல்ஸே வந்துச்சு. இது வந்து தமிழ்நாடுன்னு வரல, இந்தியாவில் இந்த மாதிரி ஸ்டாம்பேட் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதான் நியூஸ் வந்துச்சு. தமிழ்நாடு இது இந்தியாவுக்கே தலைக்குனிவு அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்த்துட்டு கண்டிப்பாக உச்சநீதிமன்றங்கிறது சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நம்ம அரசியல் ஆசைகள், நம்ம அரசியல் ஆசைக்காக உச்சநீதிமன்றமோ இங்கே இருக்கிற கவர்மெண்ட்டோ ஒர்க் ஆகணும் அப்படிங்கிறது எந்த அவசியமும் கிடையாது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி அவர்கள் முக்கியமான கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க. அவர் சென்னை நீதிபதி செந்தில்குமார் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் டிவிகே தரப்பே இல்லாமல் எதற்காக இந்த வழக்கை விசாரித்து அவரை பற்றி கமெண்ட் பண்ணீங்க? ஏன்னா அங்கே டிவிகே தரப்பே கிடையாது. அங்கே வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பொதுநல வழக்கு. பொதுநல வழக்குனா இனிமேல் அந்த கூட்ட நெரிசல் நடைபெறக்கூடாது, அதுக்கு ஒரு நெறிமுறை வேணும்னு சொன்ன பொதுநல வழக்கும் டிவிகே தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் தான் வந்தாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எப்படி இன்னொருத்தரை பற்றி கமெண்ட் பண்ணலாம்? அதே மாதிரி அந்த சென்னை உயர்நீதிமன்றத்தோட சீஃப் ஜஸ்டிஸோட பர்மிஷன், அவரோட கன்ஃபர்மேஷன் இல்லாமல் நீங்கள் எதுக்காக இந்த வழக்கை எடுத்தீங்க? ஏன் எதுக்கக்கூடாதுன்னா, ஏன்னா இது மதுரை பெஞ்சுக்கு கீழே வருது.
கரூருங்கிறது மதுரை பெஞ்சுக்கு கீழே வருது. அங்கே ஒரு வழக்கு இருக்கும்போது நீங்கள் எப்படி தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் எதுக்கு டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்பலை? தனி நீதிபதி விசாரிச்சிருக்காங்க. செந்தில்குமாருங்கிற தனி நீதிபதி தான் வச்சிருக்காங்க. ஆனால் டிவிஷன் பெஞ்சுக்கு அனுப்பிடணும். ஏன்னா தனி நீதிபதியோட கண்டிப்பாக டிவிஷன் பெஞ்சுக்கு ஒரு பவர் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தனி நீதிபதியாக இருக்கும் போது எதற்காக ஒரு குழு அமைச்சிங்க? இந்த மாதிரியான சம்மட்டி அடியான கேள்வி அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி எப்படி தமிழ்நாடு போலீஸ்க்காகவே நீங்கள் ஒரு குழு அமைச்சிங்க? அந்த மாதிரிலாம் கவனிக்க இருக்காங்க. இதில் இந்த அசாதாரணமான கவனிக்கத்தக்க அசாதாரணமான சூழ்நிலை இருக்கிறனால தான் சிபிஐ விசாரணைக்கு நான் உத்தரவிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை டிவிக்கு அவர்கள் கேட்டனாலும் கொடுக்கல, மற்றவங்க ரெக்வஸ்ட் பண்ணாலும் தெரியல. உச்சநீதிமன்றத்துக்கே தெரியுது இதில் ஏதோ ஒரு முறைகேடோ ஏதோ ஒரு சுற்றி வளைச்சி பதட்டப்படுற அளவுக்கு விஷயம் இருக்கனால தெரியுது. அதனால் நாங்கள் சிபிஐ அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் சிபிஐ விசாரணைக்கு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து திமுக தான் தலையில் தானே மண்ணவாரி போட்டது அப்படிங்கிற நமக்கு எந்த மாற்று கருத்தும் வேணாம். இன்னொன்று, உச்சநீதிமன்ற நீதிபதி மகேஸ்வரி அவர்கள் முக்கியமாக கேட்ட விஷயம், ஒரே நைட்டில் எப்படி 30 பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படிங்கிறதான். நான் கண்டிப்பாக கேட்குறேன், கரூர் வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், அங்கே மட்டும் எத்தனை டெஸ்க் இருக்கும்? போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற டெஸ்க்கு 2 இல்லை 3 இருக்குமா? ஒரு ஆளுக்கு நீங்கள் எப்படி ஒரு மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட முடியுமா? அதுக்கு தமிழக அரசு வச்ச வாதம் என்னென்னா, நாங்கள் சேலம் கோயம்புத்தூர்லேருந்து 300 மருத்துவர்கள் வந்தாங்க, 300 மருத்துவர்கள் வந்தாங்க. ஒரு சாதாரண டாக்டரால் போஸ்ட்மார்ட்டம் அவங்களுக்கு பண்ண தெரியும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இங்கே என்ன கேள்வினா, இது வந்து கூட்ட நெரிசல் வலைபட்ச ஒரு பிரச்சனையான வழக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் தானே விசாரிக்கணும். ஒரு ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் தானே போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அவங்களுக்கு தானே தெரியும் எங்கெங்கே தடயங்கள். ஒரு சாதாரண டாக்டரால் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரியான சென்சிட்டிவான விஷயங்களை ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் தானே விசாரிக்க முடியும். 200-300 ஃபாரன்சிக் டாக்டர்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இப்போது தமிழ்நாடு அரசு ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிறதே ஒரு டவுட். ஏன்னா ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுமே குறைஞ்சபட்சம் 3-4 பேர் இருப்பாங்களா இல்லைன்னு தெரியல. அங்கே பிஜி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கலாம், ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் டாக்டர்ஸே கம்மியாக இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரே நைட்டில் எப்படி 30 பேருக்கு பாடி இது பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி 4 மணிக்கெல்லாம் எரிச்சிங்க அப்படிங்கிற கேள்வி சந்தேகத்தை எழுப்புது அப்படிங்கிற மாதிரி மகேஸ்வரி அவர்கள் கேட்டிருக்காங்க. மகேஸ்வரி அவர்கள் கேட்டிருக்காங்க. இதற்காக திமுக தரப்போ இல்லை தமிழ்நாடு தரப்புலேருந்து ஆஜரான வில்சன் என்ன பண்ணாங்கன்னா, பப்ப பப்பரப்ப இப்படி தான் அவங்களோட வாதங்கள் இருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிவிகே வழக்கில் இந்த கரூர் சம்பவத்தில் ஒரு நல்லபடியான ஒரு நடுநிலையான ஒரு உண்மையான விசாரணை வேணும், அவ்வளோதான். அது தப்பு நம்ம யார் மேலே இருக்குன்னு முடிவு பண்ணலை. நான் இப்போ டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு டிவிகே மேலே தப்பே இல்லை நான் கண்டிப்பாக ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். டிவிகே மேலே தப்பு இருந்தால் டிவிகே தண்டிக்கப்பட வேண்டும், டிஎம்கே மேலே தப்பு இருந்தால் டிஎம்கே தண்டிக்கப்பட வேண்டும், தமிழ்நாடு அரசு கவனக்குறைவுனா அவங்களையும் கேள்வி கேட்க வேண்டும். அவ்வளோதான் நம்மளோட உண்மை. ஸோ உண்மை வெளிவரும் அப்படிங்கிறத நம்புவோம். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ தெரிஞ்சால் ரொம்ப நன்றி. உங்களுக்கு இதில் கமெண்ட் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட்டில் தெரிவிங்க. தயவு செஞ்சு வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.